Welcome to Tamil Queen Vlogs மக்களே. நீலகிரியில யாருமே இது வரைக்கும் பார்க்காத ஒரு இடம் அப்படின்னு சொல்லலாம். யானைப்பள்ளம் அப்படின்னு சொல்லி ஒரு இடம். அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பழங்குடியினர் மக்கள் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அவங்களோட வாழ்க்கை முறை எப்படி இருக்கு அப்படிங்கிறதா இன்னைக்கு நீங்க வீடியோல பார்க்க போறீங்க. மலைகள் இருக்கு. இந்த மலைகள்ல இருந்து தான் வந்து இந்த ரோடே வருது. பார்த்துக்கோங்க, இந்த ரோடு ரொம்ப வந்து சின்ன ரோடு தான் போறது. மலையின் கீழே அடிவாரத்துக்கு போறோம். அங்கதான் யானைப்பள்ளம்னு ஒரு இடம் இருக்கு.
புதுசாக யாரும் வரவங்க இந்த ரோடை ட்ரை பண்ண வேண்டாம்.
ஆமா, தெரியாதவங்க யாரும் இந்த சைடு வர வேண்டாம். TN 43 driving தெரியாதவங்க இந்த சைடு வரவே வேண்டாம். என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப இறக்கமான ரோடு.
கல்லட்டியை விட ரொம்ப டேஞ்சர்.
சில பேர் சொல்றீங்க கல்லட்டி ரோடை விட டேஞ்சரான்னு கேக்குறீங்க. உண்மையாலுமே கல்லட்டி ரோடை விட இந்த ரோடு ரொம்ப டேஞ்சர் தான். சின்ன ரோடுங்க. கல்லட்டி ரோடு கூட கொஞ்சம் அகலமா இருக்கும். ரெண்டு வண்டி வந்து தாராளமா போகலாம். இந்த ரோட்ல ஒரு வண்டி தான் டிராவல் பண்ண முடியும். மக்களே, இப்போ நம்ம போயிட்டு இருக்கிறது வந்து அந்த யானைப்பள்ளம் போற வழி தாங்க.
யானை கலாட்டா ஜாஸ்தி.
ஆமாங்க, நாங்க
கரெக்டாக ஒரே ஒரு கார் தான் போகுது தமிழுங்க.
ஒரு கார் மட்டும்தான் போற மாதிரி பாதை. பாத்துக்கோங்க எப்படி இருக்குன்னு பாருங்களேன் இந்த இடம். வளைஞ்சு அந்த ரோட்டுக்கு இப்ப நம்ம போறோம். பாருங்க எப்படி இருக்குன்னு. இவர் வந்து இப்படி வராரா?
ரொம்ப சின்ன ஷார்ட் டர்ன் அது. ஏன்னா பார்த்து தான் திருப்பணும்.
சரிங்கக்கா.
அப்பா பார்த்துட்டு ஏதோ ஒரு வண்டி வந்துருச்சுன்னா ஏறி போயிடலாம்.
இல்லைன்னா நடேதான் 6 மணி ஆயிரும்.
நீங்க இப்ப எங்க போகணுங்கக்கா?
இப்போ புல்லூர் மட்டம் போகணும்.
பில்லூர் மட்டும் போகணும்.
பில்லூர் மட்டும் போகணுங்களா? அப்பா,
இங்கே இருந்தாலும் பிள்ளைங்களை படிக்க வைக்க முடியாதும்மா.
புல்லூர் மட்டம் காலையில நடந்து தான் போனோம். இதே வழியில நேரத்துலயே ஒரு 8 மணிக்கு புறப்பட்டோம்.
எங்கே போட இப்போதான் எப்படியா அப்படி இப்படின்னு போயிடுச்சு. பிள்ளைங்க எதிர்காலாவது நல்லா இருக்கட்டும், எஸ்டேட்லாவது போய் சேர்ந்து கொஞ்ச நாளைக்கு வேலையை செய்யலாம், பிள்ளைங்க படிக்கிறா வரேன்ட்டு இப்போ எஸ்டேட்டில் போய் வேலைக்கு போய் பிள்ளைங்களே
எஸ்டேட்ல போய் இப்போ வேலைக்கு போயிருவீங்க. என்னக்கா டீ எல்லாம் எடுக்கிற வேலையா?
டீ எல்லாம் எடுக்கிறோம்.
டீயில்
அப்பா,
அப்போ என்ன பண்ணுறது, வேற இடத்துல 3 நாளைக்கு 2 நாளைக்கு போய் வீடெல்லாம் பார்த்துட்டு காடெல்லாம் பார்த்துட்டு இப்படி தான் நீ போய் சேர்றதுக்குள்ள 6 மணி ஆயிரும்.
இப்போ போயிட்டு இப்போ அங்க போய் அங்க தங்கிக்குவீங்களா?
அங்கே போய் இருந்துக்கலாம். ஆமாம்.
தங்கிக்குவோம்.
ஓ, போய்கிட்டு இருக்கோம். இந்த ரோடு பாருங்க, ஒத்தையடி பாதை, ரொம்ப ரிஸ்கான ஒரு ரோடு. இந்த ரோட்ல நம்ம இப்ப டிராவல் பண்ணி அந்த மக்களை பார்க்க தான் போய்கிட்டு இருக்கோம்.
எங்க பாரு ஃபால்ஸ்
கைஸ், இங்க ஒரு ஃபால்ஸ் இருக்கு. இந்த ஃபால்ஸ் பாருங்க. இது வரைக்கும் எத்தனையோ ஃபால்ஸ் பார்த்துருப்பீங்க. இந்த காட்டுக்குள்ள இப்படி ஒரு ஃபால்ஸ் இருக்கு. யாருக்காவது தெரியுமா?
அழகா ஒரு மலையில சூப்பரா இருக்கும்ல.
ம்
ஃபுல்லா காடு, மனுஷங்க மூமெண்ட்டே இல்லை.
ம் ம்
அனிமல் எப்ப எங்க இருந்து வரும்னு தெரியல.
ம்
அழகா ஒரு குட்டி நீர்வீழ்ச்சி நல்லா இருக்குல்ல, சூப்பரா இருக்கு.
செம்ம செம்ம செம்ம.
தமிழ் இங்க யாரும் சமைச்சிட்டு போயிருக்காங்க தமிழ்.
ஆமாமா, இந்த ஊர் மக்கள் வந்து துவைப்பாங்கப்பா, துவைப்பாங்க,
ஆ இல்லை, இங்க யாரோ சமைச்சிருக்காங்க அடுப்பு வச்சு.
சமைச்சிருக்காங்க.
இது வந்து ரொம்ப தப்பான செயல். அதாவது இது ஃபாரஸ்ட்டுக்குள்ள இந்த மாதிரி நெருப்பு வச்சு சமைச்சிங்கன்னா பக்கத்தில் இருக்க ஏரியாலாம் ஃபயர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ ஃபாரஸ்ட்குள்ளே இந்த மாதிரி எல்லாம் வந்தீங்கன்னா அழகை ரசிங்கன்னு ரசிச்சுட்டு போயிடணும். இப்போ நாங்களே இந்த ரோட்டில் வரக்கூடாத என்ன காரணம்னா, இங்கே இருக்கக்கூடிய பழங்குடியினர் மக்களுக்கு சில பிரச்சனைகள் இருக்குது, அதை கொண்டு வரணுன்றதுக்காக தான் நாங்கள் வந்திருக்கோம். இந்த மாதிரி நெருப்பு வச்சு சமைச்சிங்கன்னா என்ன சொல்லுவாங்க, வனத்து இது காடு தீ பிடிச்சிக்கும். ஸோ அதனால் அதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இதோ சர்பத் இருக்குது, அப்படியே காற்று இருக்குது, சுத்தமாக இருக்குது காற்று.
அப்படி இருக்கு. அப்படியே எப்படி சொல்றது, புகை டஸ்ட்டு அதெல்லாம் எதுவுமே இல்லாம நல்லா மூலிகை காத்து மூலிகை தண்ணி நல்லா சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு.
மக்களே, இப்போ யானைப்பள்ளம் நம்ம வந்துட்டோங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு சின்ன ஊர் தான். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான அவங்களோட வீடுகள் இங்கே தான் இருக்குது. எல்லாமே கீழே இறங்கி தான் போகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன். அதே மாதிரி இந்த பழங்குடியினர் மக்கள் வாழ்கிற இடத்துல ஒரு ஸ்கூலும் இருக்குங்க, ஒரு சின்ன ஸ்கூலு. அங்கே பாருங்க, குழந்தைங்க படிச்சுக்கிட்டு இருக்காங்க இந்த ஸ்கூலில். இந்த யானைப்பள்ளத்துக்கு வர்றது நம்ம நீலகிரியிலேருந்து வர்றது ரொம்ப ரிஸ்கான ஒரு இடம். வழி பாதை வந்து நீங்கள் எப்பவும் எதிர்பார்க்குற மாதிரி எல்லாம் இருக்காது. ஒத்தையடி பாதை, நீங்கள் வர முடியாது. அதுக்காக தான் இந்த வீடியோ உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். இந்த ஊரில் இவங்களோட வாழ்க்கை முறைகளை பற்றி பார்க்கறதுக்கு தான் நம்ம இன்னைக்கு வந்திருக்கோம். நம்மளோட வீடியோ இன்ஸ்டாகிராம்லேயும் போட்டுக்கிட்டு இருக்கோம். அதில் வந்து இதே நேமில் Tamil Queen Vlogsன்னு வச்சுருக்கேன். அதுலேயும் நீலகிரி பற்றி நிறைய வீடியோஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்க என்னன்னா, உங்களுக்கு யூடியூப்லேயும் இந்த மாதிரியெல்லாம் வீடியோஸை எக்ஸ்ப்ளோர் பண்ணலான்னு முடிவு பண்ணி களத்தில் இறங்கிட்டேன். உங்களோட ஆதரவு கிடைச்சா போதும் எனக்கு. எனக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீலகிரி அப்டேட்ஸ்க்கு என்னை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு நிறைய வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்கும். இன்னும் நிறைய வீடியோ பார்க்கணும் அப்படின்னா ஷார்ட்ஸ் மூலிமா பார்க்கணுன்னா இன்ஸ்டாகிராமில் போய் பார்த்துக்கலாம். ப்ரீஃபான வீடியோ, விளக்கமான ஒரு பெரிய வீடியோ பார்க்கணுன்னா நம்ம யூடியூப் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க உள்ளே போய் இந்த ஊர் மக்கள்லாம் என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. மக்களே, இப்போ வந்து நம்ம ஆனப்பள்ளத்தில் இருக்கிற பழங்குடியினர் மக்களுடைய கோரிக்கைகள் மற்றும் அவங்களோட வாழ்க்கை முறை எப்படி இருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதில் இப்போ அவங்கள பார்த்துருக்கோம். அக்கா, உங்க பேரு?
வசந்தா.
வசந்தக்கா.
ஆமாம்
இப்போ எங்க ஊருக்கு வந்து கொஞ்சம் ரோடு ஃபெசிலிட்டி வேணும்னு கேட்குறீங்க, பஸ் வசதி வேணும், அப்புறம் வந்து ஹாஸ்பிட்டல் வேணுங்கிறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஹாஸ்பிட்டல் வேணும் எங்களுக்கு. இந்த ரேஷன் வாங்குறதுக்கு இடம் வேணும். இங்கே ஒரு இது கட்டி கொடுத்தா நல்லதுன்னு நினைக்கிறோம்.
ஓ, ரேஷன் கடை.
ஆமாம் ஆமாம்
ஓ, ரேஷன் கடை இங்கே வந்து போட்டுட்டு இருக்காங்க இல்லைன்னா உங்களுக்கு?
ஆமாம். நடந்து வண்டியில் வந்து
வண்டியிலேருந்து வந்து போட்டு
ஆ
போயிட்டுருக்காங்க.
அப்படியே போயிடுறாங்க.
ம் ம்
ரேஷன் கடை வந்து ரூம் இல்லை.
Okay okay. இப்போ நீங்க இவ்வளோ பெரிய காட்டுக்குள்ள தனியா இப்படி இருந்துகிட்டு இருக்கீங்க இல்லையா?
ஆமாம்,
இங்க வந்து மிருக கலாட்டா இந்த மாதிரி எல்லாம் இருக்கா?
இருக்குது இருக்குது.
ஆனை வரும்.
யானை வரும், அந்த பலா சீசனுக்கு வருது.
பலா சீசனுக்கு ஆனை வரும்.
ஆனால் மற்ற நேரத்துக்கெல்லாம் அவங்க அவங்க தொல்லை இல்லை,
ஒன்றும் தொல்லை இல்லை, ஒன்றும் தொல்லை இல்லை.
தொல்லை இல்லை.
தொல்லை இல்லை.
காட்டு எருமை மட்டும் இருக்கும்.
இங்க எத்தனை எத்தனை குடும்பங்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்க இங்க?
காட்டு எருமை இப்போ
80 குடும்பம் இருக்குது.
ஓகே ஓகே,
வெளியில் எஸ்டேட்டுக்கு வேலைக்கு போயிருக்காங்க. ஏன்னா வேலை வெட்டி இல்லைன்னு சொல்லி வெளியில் போய் வேலை செஞ்சுட்ருக்காங்க. அவ்வளோ. பின்னெல்லாம் இங்கே தான் இருக்காங்க.
இருக்காங்க.
ஆமாம்.
ஓகே. இங்க இருந்து ரொம்ப ஒரு பள்ளத்துல தான்.
அக்கா, புதூர் மட்டத்துலேருந்து 5 கிலோமீட்டர் ஆனைப்பள்ளத்துக்கு.
7 கிலோ ஜாஸ்தியாக இருக்குது.
இல்ல, நான் ரொம்ப ஜாஸ்தியா வரும்ண்ணா, ஜாஸ்தியா வரும்.
ஓ, ஜாஸ்தி ஜாஸ்தி.
நீ இங்கே பிறந்தவன்னு சொல்கிற, ஒன்றும் புரியலையா?
நான்
அதாவது நான் என்ன சொல்றேன்னா,
ஸோ வந்து
சரி.
முதல்ல வந்து ஒரு பஸ் வேணும்.
ஆமாம்
அதாவது கோயம்புத்தூர்ல ஒன்றும் இல்லை, மக்கள் டிராஃபிக்காக போறாங்கன்னா அதுக்கு மேல பாலத்துக்கு மேல பாலம் கட்டுறாங்க.
ஆமாம்
இங்க மக்கள் 80 குடும்பம் இருக்காங்க.
ஆமாம்.
இவங்க முதல்ல போயிட்டு வர்றதுக்கு ஒரு போக்குவரத்துக்கோ ஒரு ஆம்புலன்ஸ் போயிட்டு வர்றதுக்கோ ஒரு பெரிய
ஆமாம்.
ஏர்போர்ட் கட்டணுங்கிறீங்க, அப்புறம் வந்துட்டு பாலத்துக்கு மேல பாலம் கட்டுறீங்க.
ரோடோ,
என்ன கேட்டா
ராக்கெட் அனுப்புறீங்க.
ம்.
டிராஃபிக்குங்கிறீங்க. ஏங்க இங்க போறதுக்கு வரக்கு பஸ் வசதியே இல்லைங்க. முதல்ல அதை பண்ணுங்க.
மெட்ரோ ரயில் இருக்குங்கிறாங்க.
அதை பண்ணுங்க. எல்லாம் மக்கள்லாம் எல்லாம் உங்களை எல்லாம் நம்பிதான் இருக்கோம். ஏதாவது ஒண்ணு பண்ணுங்க மக்களுக்கு.
ரெட்டை அடுக்கு பாலம், 3 அடுக்கு பாலம், கடல் மேல பாலம், இதெல்லாம் வந்துருச்சு.
தேவையில்லை அதெல்லாம் வேணாம். இந்த மாதிரி எங்க நீலகிரி மக்கள், இந்த ஊரை கட்டி காக்கிற பழங்குடியினர் மக்களுக்கு ஒரு நல்லது நடக்கணும். இப்பதான் சின்னாலங்கொம்பை மக்களையும் பார்த்துட்டு வந்தோம். அவங்களுக்கும் வந்து நாங்க இப்ப கோரிக்கை வச்சிருக்கோம். தயவு செஞ்சு இந்த வீடியோவை எல்லாரும் ஷேர் பண்ணுங்க முடிஞ்ச வரைக்கும்.
அதுக்கு முன்னாடி ஒண்ணே ஒன்று சொல்லிக்கிறேன். பஸ்ஸு விட முடியலனாலும் நான் என்ன சொல்றேன், பஸ்ஸு மாதிரி கவர்மெண்ட்ல இந்த சுமோ இருக்குல்ல, 12 சீட்டர் வெஹிக்கிள் இருக்குல்ல, இந்த மாதிரி ரோட்ல வர்றதுக்கு 12 சீட்டர் வெஹிக்கிள் ரெகுலராக பில்லூர் டு இந்த 12 சீட்டர் வெஹிக்கிள் ரெகுலராக மேலே போக வர்றதுக்குன்னு ஒரு பர்டிகுலர் டைமிங், அது பஸ் மாதிரி ஆப்ரேட் பண்ணி
ஆமாம்.
பஸ்ஸுக்கு அந்த பில்லூர்பட்ட பஸ் போய் செட் பண்ணால் போய்க்கலாம்.
ஒரு கவர்மெண்ட் பஸ் டிரைவரையே ஒரு டிரைவராக போட்டு பண்ணால் நல்லா இருக்குமே.
பில்லூர் மட்டத்தில் ஆமாம்.
கண்டிப்பா அது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்க வேண்டாம். இந்த மாதிரி இன்ஃப்ளூயன்சரான நாங்க இந்த மாதிரி மக்களை நாங்க கண்டிப்பா வெளியே கொண்டு வருவோம். அவங்களுக்கு கண்டிப்பா நாங்க போராடி அவங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு எங்களால முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி வீடியோவை கண்டிப்பா நாங்க போடுவோம். இந்த தயவு செஞ்சு இந்த வீடியோவை எல்லாரும் ஷேர் பண்ணுங்க ப்ளீஸ். யூடியூப்ல பாக்குற அனைவருமே இந்த வீடியோக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க பண்ற சப்ஸ்கிரைபும் நீங்க பண்ற ஷேரும் இவங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும்.
கண்டிப்பாக ரொம்ப நன்றிம்மா.
சரிங்களா?
சரிங்க.
கண்டிப்பா நடக்கும், கவலைப்படாதீங்க.
கண்டிப்பாக சரிங்க.
மக்களே, இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிறது பழங்குடியினர் மக்கள் வாழ்ற வீடுங்க. இந்த வீடு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அதாவது நம்ம மாடி மேல மாடி வச்சு வீடு கட்டி நல்ல சொகுசான வாழ்க்கை, ஏசி இந்த மாதிரி காரு பங்களா நல்லா வாழ்ந்துகிட்டு இருந்தாலும் இந்த மாதிரி பழங்குடியினர் மக்கள் வாழ்ற வீட்டில் அவங்களுக்கு எந்த ஃபெசிலிட்டியும் கிடையாது. கரண்ட் மட்டும்தான் இருக்கு, தண்ணி இருக்கு. யானைப்பள்ளத்தோட ஸ்கூலு. இந்த ஸ்கூல்ல எல்லாம் மக்கள்லாம் கிளம்பி, ஸ்கூல் குழந்தைங்கெல்லாம், மாமா நீ பார்த்து நட மாமா, நீ எங்க பாத்துக்கிற, உளுந்துட்டீன்னா அப்புறம் நான் தான் உன்னை பார்க்கணும்.
வரைக்கும் நீ போ, நான் பார்த்துக்கிறேன்.
2 மாசம் 3 மாசம் உக்காருக்கு.
உட்கார்றதுக்கு உரல் பண்ணலாம், உரல் வைக்கலாம்.
இந்த உரல் பாருங்க, இங்க இருக்குது செய்யறதுக்கு.
இந்த காற்று
எங்கன்னா
இந்த பாருங்க,
இந்த அதுதான் உரல்.
ஓ
ம்.
உரல் பண்ண
கட்டையிலேயே உரல்.
உரல்.
மக்கள் இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த கட்டை வச்சிருக்காங்க இல்லையா, இது எதுக்குன்னா அவங்க சேர் மாதிரி உட்காந்துக்கிறதுக்கு இது யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இது அம்மிக்கல்லுங்களா?
இது ஆட்டாங்கல்.
ஆட்டாங்கல். ஓ, மூடி வச்சிருக்கீங்க.
கல். மூடி வச்சிருக்கிறோம்.
ஓ, இது ஆட்டாங்கல்.
ம்.
Okay okay. அண்ணா எங்கண்ணா காப்பி கொட்டையெல்லாம்
காப்பி கொட்டையில இருக்கு பாருங்க.
காப்பி கொண்டெல்லாம் கொடுத்தாச்சு.
எல்லாம் பாதி பேர் கொடுத்தாச்சுங்க, கொடுத்துருப்பாங்க
கொடுத்துட்டீங்க?
பாய் தான் இருக்கு.
அக்கா அவங்க.
ஸோ வந்து பாட்டியை போன தடவை வந்து பார்த்துட்டு போனோம். பாட்டி நல்லா இருக்கீங்களா?
ஆ.
நல்லா இருக்கே தாய்.
நல்லா இருக்கீங்களா?
நீ போய் நகட்ட வந்து பார்த்துட்டு
பாத்தீங்களா வீடியோ பாத்தீங்களா?
வீடெல்லாம் பார்க்கல, உன்னை பார்த்துருக்கு.
அன்னைக்கு பாத்தீங்கல்ல? சரி சரி சரி. மக்களே, இதுதான் அவங்க வீடு. பழங்குடியினர் மக்கள் வாழ்கிற வீடு. இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே துணியெல்லாம் வந்து காய போடுறதுக்கெல்லாம் வச்சுருக்காங்க, துவைக்கிறதுக்கு. அப்படியே டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஈவினிங் டைம் ஆயிடுச்சு. பாட்டி பாருங்க அப்படியே ஜாலியாக நின்றுக்கிட்டு இருக்காங்க.
அது கீழே இறங்கு.
கீழே போ.
இதுதான் வந்து நம்ம நீலகிரி மக்களோட பழங்குடியினர் மக்களோட வாழ்க்கை முறை. இதுதான் இவங்களோட விவசாயம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா காப்பி அண்டு மிளகு, இதுதான் அவங்களோட விவசாயம். இப்படிதான் இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்க. எங்க மக்களுக்கு ஒரு நல்லது நடக்கணும் அப்படின்னா என்னன்னா, இந்த ஊர்ல ஒரு சமுதாய கூடம் வேணும், ஒரு ஹாஸ்பிட்டல் வேணும், அண்டு பஸ் ஃபெசிலிட்டி வேணும், அப்புறம் ரோடு கொஞ்சம் பெருசாகணும். இதுக்காக தான் எல்லாரும் கேட்டுக்கிறாங்க. கரெக்டு தானே?
ஆ, அதுதான் வேணும்.
இதுதானே வேணும்.
ஆ, அது வேணும்.
ரோடு வேணும், எல்லாம் வேணும்னு கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ மக்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பழங்குடியினர் மக்கள் வாழ்கிற வாழ்க்கை முறை பற்றி நான் சொன்னேன் இல்லையா?
ஆமாம்.
இங்கே வந்து பாருங்க, பாட்டி, இவங்களோட இந்த பாட்டியோட வீடு இது பாருங்க. இதுதான் வீடு. இவ்வளோ சின்ன வீடு தான். இதில் தான் அவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இது என்னன்னு கேட்குறீங்க அப்படின்னா, இந்த காட்டுக்குள்ளே இவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த மாதிரி இடங்கள்ல வாழ்ந்துட்டு இருப்பாங்க அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
ஆமாம்.
முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை எல்லாரும் ஷேர் பண்ணீங்க அப்படின்னா இது கண்டிப்பாக நிறைய பேருக்கு போய் சேரும். நிறைய பேர் நல்லது செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம இந்த வீடியோவை உங்களோட ஸ்டோரிஸ் எல்லாத்துலேயும் வச்சு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி என்ன சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much வாட்சிங் our channel. Thank you. எப்பா சாமி, இதில் நடந்து வர்றது ஏறி வர்றது சாதாரண விஷயம் இல்லைங்க. அப்படியே இறக்கமாக இருக்கு ரோடு. அப்பா முடிஞ்சதுங்க. கெசு வாங்கி மேலே ஏறி வந்தாச்சு. உங்களுக்கு கண்டிப்பாக இந்த பழங்குடியினர் மக்கள் வாழ்கிற இந்த ஊரையும் இந்த இடத்தையும் அவங்களோட கோரிக்கைகளையும் இந்த வீடியோவில் நான் கொண்டு வந்து சேர்த்திட்டேன் என்னால் முடிஞ்ச வரைக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். நீலகிரியில் இருக்கிற ஒவ்வொரு வில்லேஜஸும் நாங்கள் போய் வீடியோவாக எடுத்து இன்ஸ்டாலையும் போட்டுக்கிட்டு இருக்கோம், பெரிய வீடியோவாக யூடியூப்பில் போட்டுக்கிட்டு இருக்கோம். அதுக்கு நீங்கள் சப்போர்ட் மட்டும் பண்ணீங்கன்னா போதும். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு வந்துகிட்டு இருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.